வாழ்த்துகள். கடந்த 21 ஆண்டுகளில் முதல் முறையாக டைம் மேகசீன் அண்ட் உலகின் 100 செல்வாக்கு மிக்க மனிதர்கள் பட்டியலில் இந்தியர்களில் ஒருவர் பெயர் கூட இடம்பெறவில்லை. உலகமே தன்னை புகழ்பாடிக் கொண்டிருப்பதாகவும் விஸ்வகுரு எனவும் தன்னை சந்திக்க உலகத் தலைவர்கள் வரிசை கட்டி நிற்கிறார்கள் எனவும் ஒரே ஒரு போன் காலில் போரைதான் நிறுத்திவிட்டேன் எனவும் தன்னை பற்றி தானே தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் நரேந்திர மோடியின் பெயர் கூட இதில் இடம்பெறவில்லை. ஆனால் டைம் மேகசீனின் உலகின் 100 செல்வாக்கு மிக்க மனிதர்கள் பட்டியலில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இடம்பெற்றுள்ளார். அதைப் போலவே மெக்சிகோ, அர்ஜென்டினா ஜனாதிபதிகளும் தென்கொரிய எதிர்க்கட்சி தலைவரும் இடம்பெற்றுள்ளனர். அவ்வளவு ஏன் பங்களாதேஷின் முகமது யூனுஸ் கூட இதில் இடம்பெற்றுள்ளார். ஆனால் மோடி இதில் இடம்பெறவில்லை. விஸ்வகுரு எனதானே அறிவித்துக் கொண்ட நரேந்திர மோடி இதில் இல்லை. என்ன நடந்தது? டாப் 100 பேர் பட்டியலில் மோடியின் பெயர் ஏன் இடம்பெறவில்லை? இவரது PR இயந்திரத்தால் டைம் மாகசீன் ஐ கவர முடியவில்லை. இது மோடிஜியின் தெய்வீக புகழை குறைக்க மற்றொரு சர்வதேச சதித்திட்டமா? அல்லது மோடி இப்போதே டைம் பத்திரிகை அலுவலகத்தை சோதனை செய்ய EDஐ அனுப்ப வேண்டுமா? உண்மை என்னவென்றால், கைவசப்படுத்தப்பட்ட மீடியாக்கள், கட்டுப்படுத்தப்பட்ட அமைப்புகள் உள்ள இந்தியாவில் மோடிஜியின் செல்வாக்கு கேள்விக்கு அப்பாற்பட்டதாகவே இருக்கும். ஆனால் உலகளவில் என்று வரும்போது மோடிஜியின் அனைத்து உண்மைகளும் வெளிப்பட்டு விடுகின்றன.